ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில், முத்துரங்கம் பூங்கா, மேற்கு தாம்பரம், சென்னை 600045 51ம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் 26ம் ஆண்டு பிரம்மோற்சவ பத்திரிகை. இந்த பத்திரிகை என் கையில் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே கோயில் சார்பாக, நிர்வாகம் சார்பாக, அனைவரின் சார்பாகவும் 51ம் ஆண்டு ஆடி திருவிழாவிற்கும் 26ம் ஆண்டு பிரம்மோற்சவத்திற்கும் அனைவரையும் வருக வருக என இரு கரம் கூப்பி இந்த யூடியூப் சார்பாக அனைவரையும் நாங்கள் அழைக்கின்றோம். இதுதான் பத்திரிக்கை. தயவுசெய்து எல்லாருமே வாங்க. உங்களை நாங்கள் அன்பாக கேட்டுக்கிறோம். எல்லாருமே வந்து எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டோம். எல்லாருக்குமே இந்த ஒரு எளிய ஒரு இந்த யூடியூப் மூலமாக இந்த பத்திரிக்கை வழங்குவதன் மூலம் நாங்கள் எல்லாருமே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே வந்து இந்த விழா பிரம்மாண்டமாக இன்னும் மென்மேலும் சிறப்பாக அமைய, எல்லோருடைய வேண்டுதல்களும் நிறைவேற அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில், முத்துரங்கம் பூங்கா, மேற்கு தாம்பரம், சென்னை 600045இல் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோயிலுக்கு அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். உனையன்றி உற்ற துணை உலகினில் எவருமில்லை நாகேஸ்வரி, கண்ணை இமை காப்பது போல எம்மை நீ காத்தருள்வாய். புற்றாக நீ பிறந்தாய் பூங்காவில் தான் அமர்ந்தாய், புற்றாக நீ பிறந்தாய், புற்றாக நீ பிறந்தாய் பூங்காவில் தான் அமர்ந்தாய், தானே பரம்பொருளாய் தாம்பரத்தில் கோயில் கொண்டாய், முத்துரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ அமர்ந்தாய், உன்னை நம்பி பணிந்தவர்க்கு பல நன்மைகள் நீ புரிவாய் நாகேஸ்வரி. மேற்கு தாம்பரம் முத்துரங்கம் பூங்காவில் எழுந்தருள் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 10ஆம் நாள் 26/7/2024 வெள்ளிக்கிழமை முதல் ஆடி மாதம் 20ஆம் நாள் 5/8/2024 திங்கட்கிழமை வரை காலை அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனையும் மாலை 6 மணி அளவில் அம்மன் திருவீதி உலாவும் நடைபெற இருக்கிறது. ஆடி மாதம் 19ஆம் நாள் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றி அன்று இரவு 7 மணி அளவில் தீமிதி திருவிழாவும் நடைபெறும். இதை கண்ணுறும் பக்தர்கள் யாவரும் வருகை தந்து தங்களால் இயன்ற பொருளுதவி செய்து விழாவினை சிறப்பித்து தருமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடி மாதம் 10ஆம் தேதி 26/7/2024 வெள்ளிக்கிழமை முதல் ஆடி மாதம் 20ஆம் தேதி 5/8/2024 திங்கட்கிழமை வரை காலை அபிஷேகமும் மாலை திருவீதி உலாவும் நடைபெறும். ஆடி மாதம் 17ஆம் தேதி 2/8/2024 வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் 10 மணி வரை தீமிதிக்கும் பக்தர்களுக்கு திரு நாகேஸ்வரி ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் காப்பு கட்டுதல். ஆடி மாதம் 18ஆம் தேதி 3/8/2024 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு அலங்கார தேரில் அம்மன் திருவீதி உலா நடைபெறும். மாலை 5 மணிக்கு அம்மன் குடம் திருவீதி உலா நடைபெறும். ஆடி மாதம் 19ஆம் தேதி 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு பழைய தாம்பரம் செல்லியம்மனுக்கு மகா அபிஷேகம் செய்து ஆலயத்திற்கு சக்தி அழைத்து வருதல் நடைபெறும். மாலை 6 மணிக்கு குளக்கரையிலிருந்து தீமிதிக்கும் பக்தர்கள் தீச்சட்டியுடன் பூங்கரக ஆட்டத்தோடு மேல வாத்தியங்களுடன் திருவீதி உலா வந்து சன்னதியில் மாபெரும் தீமிதி நிகழ்ச்சி திருவிழா நடைபெற இருக்கிறது. ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் சேவார்த்திகள் குழுவினர் அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. இந்த திருக்கோயில் சுமார் 75 ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோவில். வேண்டுவோர்க்கு வேண்டிய வரம் அருளும் மேற்கு தாம்பரம் ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில். மேற்கு தாம்பரம் அருகில் நகரில் முத்துரங்கம் பூங்கா என்று அழைக்கப்படும் பூங்காவானது 75 ஆண்டுகளுக்கு முன்னாடி கருவேல மரங்களும் முட்செடிகளும் நிறைந்த திறந்த வெளி பகுதியாக இருந்தது. பழைய தாம்பரத்தை சேர்ந்த ஒருவர் தான் வளர்த்து வந்த பசுவை தேடி வந்தபோது இப்பூங்காவில் இருப்பதை பார்த்து தென்மேற்கு பகுதியில் சிறிய பாம்பு புற்றை ஒன்று கண்டார். அதன் அருகில் பசு இருப்பதை கண்டவுடன் புற்றை வணங்கி பசுவுடன் வீடு திரும்பினார். அதன் பின் நாள்தோறும் புற்றை வணங்கத் தொடங்கி வெள்ளிக்கிழமைகளில் பெண்களும் பக்தர்களும் விளக்கேற்றி வணங்கி தொடங்கினர். பின் நாளடைவில் புற்று சிறிது சிறிதாக வளரத் தொடங்கியது. அதன் பின் ஊர் பெரியவர்கள் பக்தர்கள் சேர்ந்து திறந்த வெளியில் இந்த பாம்பு புற்றுக்கு கீற்று கொட்டகை நான்கு புறம் மூங்கில் கட்டி அமைத்து வழிபாடு நடத்தி வந்தனர். நாளடைவில் பக்தர்கள் குறிப்பாக பெண்கள் அதிக அளவில் விளக்கேற்றி புற்றுக்கு பால் ஊற்றி வழிபடத் தொடங்கினர். இந்த நிலையில் பொதுமக்கள், நகர முக்கிய பிரமுகர்கள், வியாபாரிகள் அனைவரின் ஒத்துழைப்புடனும் ஜெயராம நாயுடு என்பவரின் பெரும் முயற்சியாலும் சிறிய மண்டபம் அமைத்து ராஜகோபால் பிள்ளை என்பவரை பூசாரியாக நியமித்தனர். காலை மாலை நேரத்தில் பூஜை நடைபெறத் தொடங்கியது. சுயம்புவாக புற்று வடிவில் தோன்றி வேண்டுவோர்க்கு வேண்டிய வரம் தந்தருளும் அன்னை ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் என்ற திருநாமத்துடன் சிலை வடிவில் மக்கள் வழிபடத் தொடங்கினார்கள். 1973 முதல் பக்தர்கள் ஒன்று கூடி காப்பு கட்டி வேப்பம் சிலை அணிந்து தீச்சட்டி ஏந்தி அம்மனுக்கு கூழ் ஊற்றி தீமிதி திருவிழா இன்று வரை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 1984 ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மனுக்கு ஆகம விதிப்படி காஞ்சி காமகோடி பீடாதிபதி மகா பெரியவர் அருளாசியுடன் மூலவர் பிரதிஷ்டையும் மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. 1990 மகா பெரியவர் நல்லாசியுடன் உற்சவர் பிரதிஷ்டை சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. 1994 கோவில் கருவறை விமானம் அமைத்து காஞ்சி காமகோடி விஜயேந்திர சுவாமிகள் ஆசியுடன் கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. 1999 ஆடி மாதத்தில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கிறது. காலை சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, மதியம் அன்னதானம், மாலை சிறப்பு ஹோமம், சிறப்பு அலங்காரத்துடன் அம்மன் திருவீதி உலா வந்து மூன்றாவது வார ஞாயிற்றுக்கிழமை பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி அழகு அணிந்து பக்தி பரவசத்துடன் தீ மிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். திருத்தேரில் அம்மன் அலங்காரத்துடன் பக்தர்கள் வடம் பிடித்து திருவீதி உலா நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து வருகிறது. 2006 கோவிலின் முகப்பு வாசல் கலைநயமிக்க மகா மண்டபத்துடன் கும்பாபிஷேகம் திருப்பனந்தாள் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தம்பிரான் திருக்கரங்களால் சிறப்பாக நடைபெற்றது. 2007 முதல் மாதா மாதம் பௌர்ணமி அன்று காலை சிறப்பு அபிஷேகம், மதியம் அன்னதானம், மாலை சிறப்பு ஹோமம், உற்சவருக்கு அபிஷேக அலங்காரம், தீபாராதனை நடைபெற்று இரவு நேர ஜோதி தரிசன நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.
2018இல் மகா மண்டபத்தை புனரமைத்து கலை நயத்துடன் கூடிய தூண்கள், கொடிமரம் மற்றும் ஸ்ரீ செல்லியம்மன், பிரத்யங்கரா தேவி, சமயபுரம் மாரியம்மன், காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, பால திரிபுர சுந்தரி, மேலும் காஞ்சி காமாட்சி, ஸ்ரீ வாராகி, பேச்சியம்மன், பச்சையம்மன் ஆகிய சிலைகள் சுதை வடிவில் அமைக்கப்பட்டுள்ளன. அனைவரும் வந்து அம்மன் அருள் பெறுமாறு அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். மேலும் வெளிப்பிரகாரத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள், பால் முனீஸ்வரர், சப்த கன்னிகள், கனகதுர்க்கை, நாகதேவதை பீடம் ஆகியவை திருப்பனந்தாள் காசி மடத்து ஆதீனம் கைலை மாமுனிவர் ஸ்ரீலஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தம்பிரான் தலைமையில் ஆகம முறைப்படி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்களால் வழங்கப்பட்ட கோமாதா நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு விசேஷ நாட்களில் அவற்றிற்கு கோபூஜையும் செய்யப்பட்டு வருகிறது.